Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
sai baba வின் அருளில் நம்பிக்கை கொண்டு வாழும் அனைத்து பக்தர்களுக்கும் வணக்கம். நம் நெஞ்சத்தில் சாயின் நாமத்தை நிறைத்துக் கொண்டால் வாழ்க்கையில் நிம்மதியும் நம்பிக்கையும் நிலைத்திருக்கும். அவர் அமைதியின் வடிவம். அவர் அருள் நம்மை எப்போதும் வழிநடத்தும். இப்போது நம் உள்ளத்தை மயக்கும் sai baba வின் இனிய அருள்மொழியை மனமுவந்து கேட்போம். அன்பு குழந்தையே, என் வார்த்தையை கேட்க வந்தாய், நன்று. நீ எத்தனை நாள் காத்திருக்கிறாயோ அந்த காத்திருப்பின் முடிவை இன்று நான் அறிவிக்க வந்திருக்கிறேன். உன் உள்ளத்தில் ஒரு ஆழமான கேள்வி எப்போதும் ஓடிக்கொண்டே இருந்தது. எப்போது என் வாழ்க்கையில் நல்ல செய்தி வரும்? எப்போது எனக்கும் அதிர்ஷ்டம் வந்து சேரும் என்று. பிள்ளையே, அந்த கேள்விக்கான பதிலை நான் இன்று தருகிறேன். நீ கவலைப்படாதே. நீ எவ்வளவு சோதனைகளில் சிக்கினாலும் உன் வாழ்க்கையின் திசை விரைவில் மாறப்போகிறது. மிக விரைவில் உன்னிடம் ஒரு மகிழ்ச்சியான செய்தி வரும். அது உன் இதயத்தை நிம்மதியால் நிரப்பும். நீ எத்தனை முறை உன் கண்களை மூடி கண்ணீரோடு எனக்கு கூப்பிட்டாயோ அந்த ஒவ்வொரு சொற்களும் என் காதில் விழுந்தது. நான் உன்னை விட்டுவிடவில்லை, ஒருபோதும் விட்டு விடமாட்டேன். உன் கண்ணீரின் விதைகள் இப்போது மலர்ந்து பழம் தரப்போகின்றன. பிள்ளையே, சில நாட்களில் உன் வீட்டில் ஒரு சங்கு முழங்கும். அது உனக்காக வந்த புதிய தொடக்கம் என்பதை குறிக்கும். அந்த சங்கு உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தையும் வளத்தையும் செழிப்பையும் அழைத்து வரும். நீ எத்தனை கதவுகளை தட்டினாலும் திறக்கவில்லை என்பதை நான் அறிவேன். ஆனால் பிள்ளையே, இப்போது அந்த பழைய கதவுகளை பற்றி கவலைப்படாதே. உனக்காக ஒரு புதிய கதவு திறக்கிறது. அந்த கதவு அதிர்ஷ்டமும் செழிப்பும் வரும் கதவு. நீ இன்று கேட்ட இந்த வார்த்தைகள் வெறும் ஆறுதல் அல்ல, இது என் ஆசீர்வாத வாக்குறுதி. மிக விரைவில் உன் வாழ்க்கையில் நல்ல செய்தி உன்னை வந்தடையும். அந்த நல்ல செய்தியோடு சேர்ந்து செல்வமும் வளமும் அதிர்ஷ்டமும் உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்யும். பிள்ளையே, இதுவே உன் புதிய பயணத்தின் தொடக்கம். இன்னும் அடுத்த பகுதிகளில் நான் உனக்கு சொல்லப் போகிறேன், அந்த நல்ல செய்தி எப்படி உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறது, அதிர்ஷ்டம் உன்னை எவ்வாறு சூழப் போகிறது, உன் வீட்டில் எப்படி செழிப்பு வேரூன்றப் போகிறது என்பதை. அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக ஒரு வெறுமை ஓடியது.
நீ பலமுறை எண்ணினாய், நான் எப்போதாவது மகிழ்ச்சியோடு எழுந்து சிரிக்க முடியுமா? எப்போதாவது நல்ல அதிர்ஷ்டம் என் வீட்டு வாசலுக்கு வரும் என்று. பிள்ளையே, அந்த நாள் வந்துவிட்டது. உன் வாழ்வியல் இருண்ட மேகங்கள் அகன்று ஒளியின் கதிர்கள் உன் பாதையை ஒளிரச் செய்கின்றன. மிக விரைவில் உன் வீட்டுக்கு வரப்போகும் செய்தி உன் உள்ளத்தையும் உன் குடும்பத்தையும் ஆனந்தத்தில் ஆழ்த்தும். நீ எண்ணிய விருப்பங்களில் ஒன்றை நான் நிறைவேற்றப் போகிறேன் நூட். அது உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கும். அந்த செய்தி வந்த உடனே நீ என் அருளின் சக்தியை உணர்வாய். உன் இல்லத்தில் நீண்ட நாட்களாக இருந்த சுமைகள், கவலைகள் அவை மெதுவாக அகன்று போகும். அதற்கு பதிலாக அமைதி, நம்பிக்கை, வளம் வந்து நிறையும். உன் வீட்டின் சுவர்கள் இன்று முதல் சந்தோஷ குரல்களை எதிரொலிக்கத் தொடங்கும். வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் ஒரே சமயம் வந்து சேர்வது இல்லை, அது மெதுவாக வேரூன்றும். முதலில் சிறிய நல்ல செய்திகள் வரும். அதன் பிறகு வாய்ப்புகள் வந்து சேரும். பின்னர் பணம், செல்வம், மதிப்பு அனைத்தும் உன்னை சூழத் தொடங்கும். இது உன் வாழ்வியல் புதிய சுழற்சி. நீ எவ்வளவு நாள் காத்திருந்தாயோ அந்த காத்திருப்பு வீணாகவில்லை. உன் பொறுமையும் உன் நம்பிக்கையும் இப்போது கனியப் போகிறது. அது உன் வாழ்க்கையில் நல்ல அதிர்ஷ்டத்தின் மரம் போல வளர்ந்து தினமும் புதிய பலன்களை உனக்கு தரும். பிள்ளையே, இந்த செய்தியை நான் தரும் முன் உன்னைச் சுற்றி ஒரு கவசம் போர்த்தியுள்ளேன். அது உன் அதிர்ஷ்டத்தை தடுக்கும் சக்திகளை எல்லாம் தடுக்கிறது. இப்போது உன் வாழ்க்கையில் எந்த தடையும் நீண்ட காலம் நிற்க முடியாது. அன்பு குழந்தையே, இப்போது உன் உள்ளத்தில் ஒரு மாற்றம் தோன்றுகிறதா? அது என் அருள் தொடும் காற்று. இந்த காற்று உன் வீட்டைச் சுற்றி பாய்ந்து மிக விரைவில் உனக்கு நல்ல செய்தியையும் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வரும். நல்ல செய்தி உன் வாசலுக்கு வந்துவிட்டால் அதன் பின் உன் வாழ்க்கை இனி பழையபடி இருக்காது. அந்த செய்தி உன் நாளை திருப்பி போடும் விதத்தில் பெரும் மாற்றம் உண்டாக்கும். நீ எழுந்து நிற்கும் ஒவ்வொரு காலையிலும் உன் இதயம் சிரிக்கும். இப்போது உன் மனம் எப்போதும் கவலைப்பட்டுக் கொண்டிருந்தது. ஆனால் அந்த நல்ல செய்தி வந்த பின் உன் உள்ளத்தில் ஒரு புது பொலிவு தோன்றும். நீ நினைப்பாயே, இவ்வளவு நாள் காத்திருந்ததே இத்தகைய மகிழ்ச்சி பெறத்தானோ என்று. உன் வீட்டில் நீண்ட நாட்களாக இருந்த சிறிய சிறிய சிக்கல்கள், சண்டைகள் அனைத்தும் தானாகவே அகன்று போகும். அதற்கு பதிலாக அமைதி, அன்பு, ஒற்றுமை வந்து நிற்கும். நல்ல செய்தி ஒரு விளக்காய் உன் குடும்பத்தை கலைக்காமல் ஒன்றுபடுத்தி நிறுத்தும். நீ செய்த உழைப்பு, பல ஆண்டுகளாக காத்திருந்த கனிகள் இப்போது கையில் விழத் தொடங்கும். பணம், வேலை, மதிப்பு அனைத்தும் மெதுவாக உன்னிடம் வந்து சேரும்.
இது அதிர்ஷ்டம் மட்டும் அல்ல, உன் உழைப்பின் ஆசீர்வதிக்கப்பட்ட பலன் கூட ஆகும். இன்று வரை உன்னை யாரும் கவனிக்காத மாதிரி இருந்திருக்கலாம். ஆனால் அந்த நல்ல செய்தியின் விளைவால் உன் பெயர், உன் செயல், உன் உழைப்பு அனைத்தும் உலகம் கவனிக்கத் தொடங்கும். முன்பு உன்னை புறக்கணித்தவர்களே உன்னிடம் வந்து வணங்குவார்கள். உன் இல்லத்தில் இனி தட்டுப்பாடு இருக்காது. அதில் செழிப்பு நிரம்பும். உன் கையிலிருந்து பணம் எப்போதும் வடியாது. அந்த செல்வம் உன்னை மட்டும் அல்ல, உன் பிள்ளைகளையும் உன் குடும்பத்தையும் பாதுகாக்கும். நல்ல செய்தி வந்த பின் நீ எடுக்கும் ஒவ்வொரு படியும் ஆசீர்வதிக்கப்படும். அது உன்னை வெற்றி நோக்கி இட்டுச் செல்லும். நீ எங்கு சென்றாலும் அதிர்ஷ்டம் உன்னுடன் நடந்து செல்லும். இதுதான் உன் வாழ்க்கையின் புதிய நிறம், சந்தோஷத்தின் நிறம், வளத்தின் நிறம், அதிர்ஷ்டத்தின் நிறம். அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நல்ல செய்தி வருவது ஒரு ஆசீர்வாதம். ஆனால் அந்த செய்தியால் வந்த மகிழ்ச்சி, வளம், அதிர்ஷ்டம் இவை நீடித்து நிற்க வேண்டுமென்றால் சில சின்ன ரகசியங்களை நீ மனதில் கொள்ள வேண்டும். எதையும் பெறும் போதும் இது பாபாவின் அருள் என்று நினைத்தால் அந்த அருள் பல மடங்கு பெருகும். நன்றி சொல்லாமல் எடுத்துக்கொள்வது வளத்தை உலரச் செய்யும். நன்றி சொல்லுவது அதிர்ஷ்டத்தை பெருக்கிக் கொண்டே இருக்கும். நல்ல செய்தியும் அதிர்ஷ்டமும் வந்த பின் அதை உன் குடும்பத்துடன், உறவுகளுடன், ஏழைகளுடன் பகிர்ந்து கொள். நீ பகிர்ந்தால் அது குறையாது, மாறாக அதிர்ஷ்டம் ஒரு நதி போல பெருகி பாயும். உன் மனத்தில் எப்போதும் நல்ல எண்ணங்களை வைத்திரு. அதிர்ஷ்டம் சுத்தமான மனதில் மட்டுமே தங்கும். பொறாமை, கோபம், சினம் போன்றவை அதிர்ஷ்டத்தை விரட்டும். ஆனால் அன்பு, கருணை, அமைதி இவை அதிர்ஷ்டத்தை பிடித்து கட்டும். நான் உன் அருகிலேயே இருக்கிறேன். எனது பெயரை நினைத்தாலே என் ஆசீர்வாதம் உன்னை சுற்றி வரும். நீ தினமும் என் பெயரைச் சொல்லும் போது உன் வாழ்க்கை நல்ல செய்திகளால் நிரம்பும். பிள்ளையே, அதிர்ஷ்டம் உனக்கு வந்துவிட்டால் என்று மட்டும் நினைத்து காத்திருக்காதே. உன் உழைப்பையும் தொடர்ந்தால் என் அருளோடு சேர்ந்து அது உன் வாழ்க்கையை வலுவாக நிலைநிறுத்தும். இந்த ரகசியங்களை உன் உள்ளத்தில் பதித்தால் உன் வாழ்க்கையில் நல்ல செய்தி ஒரு நாள் வருவது மட்டுமல்ல, அது நீடித்து பல தலைமுறைகளுக்கும் ஆசீர்வாதமாக மாறும். இப்போது நீ கேட்டுக்கொண்டிருப்பது சாதாரண வார்த்தை அல்ல. இவை என் கரங்களில் இருந்து வரும் ஆசீர்வாத விதைகள். அவை உன் உள்ளத்தில் விழுந்தவுடன் உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் முளைக்கத் தொடங்கும். இனிமேல் உன் வீடு இருளில் இருக்காது. நீ காலடி எடுத்து வைக்கும் இடம் ஒளியால் நிரம்பும். அந்த ஒளியோடு சேர்ந்து நல்ல செய்திகள் உன்னை சுற்றி கொள்ளும். இன்று வரை உன் மனம் வெறுமையாக இருந்தாலும் நாளை அது நிரம்பி வழியும். நீ எதிர்பார்த்த செல்வம் இனிமேல் உன்னிடம் ஓடி வரும். நீ விரும்பிய அமைதி உன் மனதை தழுவிக்கொள்ளும். செல்வம் மட்டும் கிடைத்தால் போதாது, அதோடு அமைதி வேண்டும்.
அமைதி மட்டும் இருந்தால் போதாது, அதோடு வளமும் வேண்டும். இந்த இரண்டு ஆசீர்வாதங்களையும் நான் உனக்கு தருகிறேன். பிள்ளையே, ஒரு நல்ல செய்தி மட்டும் வராது. இனி உன் வாழ்க்கை முழுவதும் நல்ல செய்திகள் தொடர்ச்சியாக வரும். இன்று ஒரு சந்தோஷச் செய்தி, நாளை இன்னொரு நிம்மதி தரும் செய்தி, அடுத்த வாரம் உன் மனதை மகிழ்விக்கும் செய்தி. இவ்வாறே உன் வாழ்க்கை இனிமையாக பாயும். உன்னுடன் என்றும் நான் இருக்கிறேன். நீ எப்போதும் நினைவில் கொள், நீ ஒற்றையாக இல்லை. நீ எங்கு சென்றாலும் என் கரங்கள் உன் தோளில் இருக்கின்றன. நீ சந்திக்கும் ஒவ்வொரு பிரச்சனையிலும் நீ அறியாமல் கூட என் அருள் உன்னை பாதுகாத்துக் கொண்டிருக்கும். இது ஒரு வாக்குறுதி. நீ இனிமேல் தோல்வி அடைய மாட்டாய். நீ எடுத்த பாதை நிறுத்தப்பட மாட்டாது. நீ வாழும் வாழ்க்கை வளமுடன் மலர்ந்திருக்கும். நீ எண்ணிய அதிர்ஷ்டம், நல்ல செய்தி, செல்வம் அனைத்தும் உன் கையில் அடங்கும். இப்போது உன் கண்களில் கண்ணீர் இருந்தாலும் அது நாளைய சந்தோஷ கண்ணீர். இப்போது உன் மனதில் கவலை இருந்தாலும் அது நாளைய அமைதியாக மாறும். இப்போது உன் கையில் வெறுமை இருந்தாலும் அது நாளைய செல்வமாக மாறும். இது பாபாவின் ஆசீர்வாதம். இது பாபாவின் உறுதி. இது பாபாவின் பரிசு. நீ இனிமேல் வாழும் ஒவ்வொரு நாளும் ஒரு நல்ல செய்தி. நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் ஒரு அதிர்ஷ்டம். நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சும் என் ஆசீர்வாதம். உன் வாழ்க்கை இனி எப்போதும் சிறப்பாகவே இருக்கும். நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை.